We can't see that much.
ஆக்டிங்ல எப்படி இருக்கு?
Huh?
ஆக்டிங்ல எப்படி இருக்கு? அதோட acting.
Ah, it's nice.
மியூசிக்லாங்க?
Ah, it's nice. Only Mughal, it's summa rocking.
சரிக்கா.
Second half we can't see actually. That much violence is there.
சொன்னாங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
Huh?
ரத்தம் தெறிக்கிற மாதிரிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி இருக்கு?
Ah, <laughs> it was so so so. We can't see that. Even they all didn't. They all were saying "Ayyo amma" like that.
Enjoy பண்ணீங்களா நல்லா?
ஆ, நல்லா என்ஜாய் பண்ணிக்க. இவங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன்.
ம்.
Completely worst. Second half.
Ah, see what tell original.
எதனால bro second half?
Second half completely worst. இது full psychoism.
Music எப்படி இருந்தது? மியூசிக்ல எப்படி இருந்தது?
Anna, which movie you asking? Marco.
Marco தான்.
Marco மியூசிக்கா?
ம்.
You didn't heard music. Ah.
You can't like focus on music during that time. It will be completely psychotic.
என்ன மூவி பார்த்துறீங்க?
Marco.
எப்படி இருக்கு Marco?
பரவாயில்ல, ஆக்ஷன் பயங்கர ஆக்ஷன் சீக்வன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ ஆக்ஷன் பிடிக்கும்னா பார்க்கலாம் அந்த மாதிரி மூவி.
ஆக்டிங் எப்படி இருக்கு?
சாரி?
ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆ, acting okay. So okay, அவ்வளோதான்.
என்ன மூவி பார்த்துறீங்க?
Marco பார்த்துட்டு.
எப்படி இருக்கு Marco?
ஒரு
ஒரு மார்க்கமா தான் இருக்கு, ஒரு மார்க்கமா தாங்க இருக்கு.
ஓ, இன்னும் பட பட படன்னு இருக்கு. ஒரு மாதிரி உட்கார முடியல. நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சு. Cinematography, action sequence, music, actor, அப்புறம் அந்த காஸ்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்டோரி வைஸ் அப்புறம் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. A+++ தான் கொடுக்கணும். அந்த மாதிரி ஆடியன்ஸ் தான் வந்து உள்ள உட்காரணும். ஏன்னா எங்களாலே பார்க்க முடியல ப்ரோ. ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் சீன்ஸ்லாம் உட்கார முடியல. ஏன்னா அவ்வளோ கோரா காட்டணும், வயலன்ஸ் அதிகம்.
Blood shed, full blood shed தான் படம் ஃபுல்லா வந்து ஒரு பிளட் ஷெட், பிளட், ரத்தம் தெறிக்குது, ரத்தம் ஓடுது, ரத்தம் மூஞ்சில இது அடிக்குது, ரத்தம் செவுத்துல அடிக்குது, கேமரா கண்ணாடியில ரத்தம் அடிக்குது, இப்படி ஸ்க்ரீன்ல அடிக்குது, அந்த மாதிரி தான் ரத்தம் மட்டும் தான் படமாவே இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம் அவங்க. இன்னும் கொஞ்சம் லாஜிக்கலா யூஸ் பண்ணி லைக் ஒரு ரிவெஞ்சை வந்து எப்படி பண்றதுன்றத கொஞ்சம் லாஜிக்கலா காமிச்சிருக்கலாம். எடுத்து எல்லாரும் குத்திட்டு சாவணும், அதுதான் ரிவெஞ்ச் அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காங்க இந்த படம்.
ஒரு சில கேஜிஎஃப் லெவல் அந்த மாதிரி இருக்கலாம்.
கேஜிஎஃப் லெவல்லாம் அப்படி சொல்ல முடியாது ப்ரோ. ஆக்ஷன் சீக்வன்ஸ் சூப்பராக இருக்கும் படத்தில். அதே ஆக்ஷன் சீக்வன்ஸ் வச்சு தான் ஒரு ரெண்டு மூணு சீன் எங்களை பார்க்காத மாதிரி பண்ணிட்டாங்க. எவனாலையும் உட்கார முடியல. ஏன்னா ரொம்ப கோரா இருந்துச்சு அந்த சீன், கிளைமேக்ஸ் பார்ட். அது எல்லாருக்குமே தெரியும், படம் பாருங்க தெரியும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் லேக் அந்த மாதிரி என்ன இருக்கா ப்ரோ?
ஒரு ஆள் கொஞ்சம் கொஞ்சம் லேக் இருக்கு ப்ரோ அங்கே.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு?
மியூசிக் ஓகே, ஆனா சில ஃபைட் சீன் அப்பெல்லாம் கொஞ்சம் அதுவும் லைக் லைட்டா நல்லா இருந்துச்சு. ஆனா ஃபைட் சீன் அப்பெல்லாம் கொஞ்சம் அது வந்து இரிட்டேட்டிங். ஏன்னா ஃபைட்டே எங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல வந்து ரொம்ப இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிச்சு, என்னடா இப்படி இருக்கு அப்படின்ற. அதுக்கு மேல மியூசிக் வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. மியூசிக் எனக்கு எப்படி சொல்றது, ஆவரேஜ் தான் சொல்லுவேன். ஆனா வந்து சினிமோட்டோகிராஃபி வேற லெவல். படத்தோட கேமரா ஒர்க், லைட்டிங்லாம் சூப்பரா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது ப்ரோ?
கிளைமேக்ஸ் நல்லா
ப்ரோ கிளைமேக்ஸ் தான் ப்ரோ, கிளைமேக்ஸ்ல மட்டும்தான் ப்ரோ. அது ஒரு மாதிரி படம் பார்த்தா தெரியும் ப்ரோ. ப்ரோ அது நிற்க முடியல ப்ரோ, பார்க்க முடியல எங்களால. அது ஒரு மாதிரி ரொம்ப கோரா இருந்துச்சு ப்ரோ. எப்படி ஒரு ஆள் ஒரு டைம் பார்க்கலாம். ஆனா ஃபேமிலியா குழந்தைங்க எதுவும் கூட்டு வர வேணாம். இந்த மாதிரி பர்டிகுலர் ஆடியன்ஸ் இருக்காங்க, அதுக்குன்னு ஃபைட்டு கத்தி சண்டை ராவா பார்க்கலாம், வேணா பார்க்கலாம்.
சரி, ஓகே, thank you. என்ன மூவி பார்த்துறீங்க?
Marco 2.
எப்படி இருக்கு Marco?
ஓகே, நல்லா இருந்துச்சு. லைக் எல்லா ஆக்ஷன் சீக்வன்ஸு, பட் ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி போட்டு அறுத்துட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கேஜிஎஃப், இந்த ஜான் விக் ஒரு சில படம் நான் பார்க்குறப்போ தெரியும், கொல்ற அந்த ஒரு ரேஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கலாம். படத்தில் ரொம்ப வைலன்ஸ்னு போட்டு அது ஒரு மாதிரி ரொம்ப காமிச்சிட்டாங்க ப்ரோ. சுத்தமாக போட்டு அறுத்துட்டாங்க. ஓகே, சினிமாட்டோகிராஃபி, டேரக்டர் வைஸ் இவங்க எல்லாம் நடிச்சது, ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவங்க பண்ணதெல்லாம் ஓகே. ஆனால் அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு சில சீனை அக்செப்டே பண்ணிக்க முடியல. படம் எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க சண்டை ஃபைட் சீனாக இருந்தா. இந்த படத்தை ஃபைட் சீன் பார்க்குறதே வந்து எனக்கு ஒரு மாதிரி அப்படியே பிடிக்காம போயிட்டு.
மியூசிக் எப்படி?
மியூசிக் எல்லாம் ஓகே, அந்த ஃபைட்டு அந்த ஒரு ரேஞ்சு அவங்க எப்படின்னா லைக் ஒரு மாதிரி இன்டர்நேஷ்னல் ரேஞ்சுக்கு கொண்டு போகணும் அந்த ஒரு இதுக்கு எய்ம் பண்ணி அப்படி பார்க்குறாங்களா இல்லை என்ன ரேஞ்சுக்கு இப்படி படத்தை எடுத்திருக்காங்க சுத்தமாக தெரியல.
கிளைமேக்ஸ்ல எப்படி இருந்தது?
கிளைமேக்ஸ்ல வந்து சட்டை பறக்குது, கட்டை தெரிக்குது.
ரத்தம்லாம் தெரிக்குதா அப்படின்னு சொன்னாங்க.
ஒரு படமே ஃபுல்லா ரத்தம் தான் தெரிக்கும். ஓப்பனிங்லேருந்து ஓப்பனிங் மட்டும்தான் அது. ஓப்பனிங் கொஞ்சம் சீக்வன்ஸ் சீன் தாண்டினாலே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பிளட்டு தான், ரத்த ஆறா ஓடிட்டு இருக்கும் படத்துல.
சரி ப்ரோ, ஓகே, thank you. என்ன மூவி பார்த்துறீங்க?
The movie was good. Movie was very nice. There was so much fighting and blood everywhere, so much body, and I love seeing it. Even my brother also saw it. He's just a baby, but he enjoyed it too.
Music?
The music was awesome. It was incredible music, very thrilling, and it was awesome. So this is all I have to say.
Okay, enjoy பண்ணீங்களா?
Yes, I enjoyed it.
Okay, thank you. Movie பார்த்துறீங்க?
Marco da.
எப்படி இருக்கு bro Marco?
It's a one time watchable movie and it's really good and action is really good and the background is really good and yeah, you can watch it. That's all.
மியூசிக்ல எப்படி இருக்கு bro?
That's what I'm saying. Background music எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கு. I mean, the second half தான் really good actually. Second half ரொம்ப, ஐ மீன், ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். That's
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப நல்லா ஆயிடுச்சு.
சரி, ஓகே, thank you.